18 சித்தர்கள்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. 18 சித்தர்கள் அவரும் ஒருத்தர், யாக்கோபு ராமதேவருங்கிறவர். தமிழ்நாட்டில் யாரெல்லாம் siddhar வழியில் போயிட்டு இருக்காங்களோ எல்லாருக்குமே அவரோட பேர் தெரியும். யாக்கோபு ராமதேவர் ஐயாவுடைய 14வது தலைமுறை நாங்கள். எங்களோட தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க அவரோட நேரடி சீடர்கள். எடுபடி வேலையை குருநாதருக்கு சேவையாக செஞ்சு அவர்கிட்ட சீடனாக மாறி அந்த வம்சாவளி சார்ந்தவங்க நாங்கள். இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்லேயே போய் ஐயா தொடர்ந்து நினைக்கிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் நினைக்கும் பொழுது அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா உங்கள் வீட்டிலேயே தோன்றுவார், ஃபிசிக்கலாகவே தோன்றுவார். ஜெருசலம் அப்படிங்கிற நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். இயேசுநாதர் ஐயாவோட நேரடி சீடர் அவர். நபிகள் நாயகத்திட்டையும் நான் சீடனாக இருக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்பட்டு நபிகள் நாயகத்துக்கு நேரடி சீடனாக மாறினார். ஜீவசமாதி வேதம் யாரெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க, இறைவனோட போய் சேரணும்னு நினைக்கிறவங்க அவங்க, ஈசனோட போய் சேரணும், அல்லாவோட சேரணும், பரமபிதாவோட சேரணும் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா siddhar. எந்த ஒரு மனிதனும் இந்த ஆர்வத்தோடு யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றானோ அவன் எங்களை தேடி வந்தால் நாங்கள் அவனுக்கு இது இலவசமாக போதிப்போம். ஆனால் மாற்றாக முப்பு வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்களையும் எவ்வாறு சாப்பிடுவது, எவ்வாறு பயன்படுத்துவது, நமக்கு தேவையானதை எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்வது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 10 கோடி ரூபாய் வேணும், அப்போ நான் என்ன செய்யணும், என்ன மாதிரியான தமிழ் எழுத்துக்களை சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் ஜோதிக்கு பேர் என்னன்னா ஏக ஜோதின்னு சொல்லி பேர். கடைசி ஜோதிக்கு பேர் என்னன்னா சுயஞ்சோதின்னு பேர். ஸோ முப்புவேதம் ஏக ஜோதி, முப்புவேதம் சுயஞ்சோதி. இது யார் ஒருவன் இந்த 18 ஜோதியும் முப்புவேதத்தில் அடைஞ்சிருக்கானோ அவனால் என்ன பண்ண முடியுங்கன்னா எல்லா நோய்களுமே குணப்படுத்தக்கூடிய நிலைக்கு வரும். யாக்கோபு ராமதேவையா வந்து கூடி சீக்கிரம் பூமிக்கு வரப்போறார். அது யாருக்குள்ள வரப்போறாருங்கிறத நாங்கள் ரொம்ப ஈகராக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்து வர ஜூன் ஜூலைக்குள்ளே தெரிஞ்சிடும்.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இமயமலையில 10 வருடம் தவம் செய்தவர் சித்தர் யாக்கோபு ராமதேவர் ஐயாவோட 14வது தலைமுறையை சார்ந்தவர் vijaykumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
யாக்கோபு ராமதேவர் மற்றும் சித்தர் சந்திரசுவாமி அவர்கள் அவங்கள பத்தி சொல்லுங்க.
யாக்கோபு ராமதேவருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் siddhar வழியில் போயிட்டு இருக்காங்களோ எல்லாருக்குமே அவரோட பேர் தெரியும். தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா 18 சித்தர்கள்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. 18 சித்தர்கள் அவரும் ஒருத்தர், யாக்கோபு ராமதேவருங்கிறவர். இவர் பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் யாக்கோபு ராமதேவர் ஐயாவுடைய 14வது தலைமுறை நாங்கள். அவர்கிட்ட வந்து நாங்கள் எடுபடி வேலை செஞ்சவங்க. அவரோட நேரடி சீடர்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். எங்களோட தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க அவரோட நேரடி சீடர்கள். எடுபடி வேலையை குருநாதருக்கு சேவையாக செஞ்சு அவர்கிட்ட சீடனாக மாறி அந்த வம்சாவளி சார்ந்தவங்க நாங்கள். 14வது தலைமுறை.
யாக்கோபு ராமதேவர் ஐயா பற்றி இன்னும் சொன்னோன்னா, அவர் நினைத்த மாத்திரத்தில் பரமபிதா லோகத்தை உருவாக்குவார். நினைத்த மாத்திரத்தில். இப்போ வந்து நீங்கள் வந்து விஸ்வாமித்தர் படம் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய நண்பனுக்காக என்ன பண்ணுவார், ஒரு சொர்க்கத்தையே படைச்சு காட்டுவார். அதே போல் யாக்கோபு ராமதேவர் என்ன பண்ணுவார்னா, நினைத்த மாத்திரத்தில் பரமபிதா லோகத்தை உருவாக்கி காட்டுவார். அதே மாதிரி நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்துல தோன்றக்கூடியவர். சித்தர்களில் வந்து பல ரகங்கள் இருக்காங்க, பல வகையான ஃபியூச்சர்ஸ் அவங்ககிட்டே இருக்குது. யாக்கோபு ராமதேவர் அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்லேயே போய் ஐயா தொடர்ந்து நினைக்கிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் நினைக்கும் பொழுது அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா உங்கள் வீட்டிலேயே தோன்றுவார், ஃபிசிக்கலாகவே தோன்றுவார். ஸோ அந்த தன்மையை வந்து யார்கிட்ட இருக்குன்னா யாக்கோபு ராமதேவையார்கிட்ட இருக்குது. அது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்ருக்கோம். அதனால் யாக்கோபு ராமதேவையா வந்து கூடி சீக்கிரம் பூமிக்கு வரப்போகிறார். அது யாருக்குள்ளே வரப்போகிறாருங்கிறத நாங்கள் ரொம்ப ஈகராக எதிர்பார்த்துட்ருக்குறோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு நாங்கள் ஏங்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ எங்களுடைய வம்சாவளி கிடைக்காதா, இல்லை வேறு யாருக்காவது கிடைக்க போதா அப்படின்னு அது வந்து வர ஜூன் ஜூலைக்குள்ளே தெரிஞ்சிடும் யாரோட உடம்புக்குள்ளே வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாக்கோபு ராமதேவையா பற்றி சொல்லணுன்னா இன்னும் நிறைய சொல்லலாம். அவர் வந்து ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நிறைய ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஏன் கேட்டிங்கன்னா அவர் வந்து நூல் குறிப்புகள்லாம் எழுத கிடையாது அந்த ரகசியங்களை. அவர் எங்கெல்லாம் அடைஞ்சிருக்காருன்னா, ஜெருசலம் அப்படிங்கிற நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். இயேசுநாதர் ஐயாவோட நேரடி சீடர் அவர். இயேசுநாதர்கிட்டயே நேரடியாக சீடராக இருக்கார். தமிழ்நாட்டில் பிறந்தவர், தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் எப்பொழுதும். அது மட்டும் இல்லாமல் அவர் யாரோட நேரடி சீடர்னு பார்த்தீங்கன்னா இயேசுநாதரோட நேரடி சீடர். இயேசுநாதரை குருவாக ஏற்றுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணார், உடம்போடையே பறந்து போனார். ஜெருசலத்துக்கு நேரடியாக பறந்து போய் இயேசுநாதரை சந்தித்து இயேசுநாதருக்கு உண்டான தேவையான சேவைகள்லாம் செய்து அவர்கிட்ட நேரடி சீடனாக ஆனார். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகத்தோடைய காலகட்டமும் அதே டைமில் தான் நடந்தது. இயேசுநாதர் காலகட்டத்திலையும் நபிகள் நாயகோட காலகட்டம் நடந்தது. நபிகள் நாயகத்திட்டையும் நான் சீடனாக இருக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்பட்டு நபிகள் நாயகத்துக்கும் இன்னும் பல நாயக பெருமார்கள், பல நபிமார்கள் நாங்கள் சொல்லுவோம், அதில் பல நபிமார்களுக்கெல்லாம் சேவை செஞ்சு நபிகள் நாயகத்துக்கு நேரடி சீடனாக மாறினார். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாக்கோபு ராமதேவர். நம்ம சித்தர்களை வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நபிகள் நாயகத்துக்கும் இயேசுநாதருக்கும் அதே மாதிரி நம்மளுடைய மார்க்கத்தை சார்ந்த குருமார்களுக்கும் சீடனாக இருக்கக்கூடிய ஒரே siddhar, அந்த பெருமை யாருக்கு சேரும்னா யாக்கோபு ராமதேவர் ஐயாவுக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா வேற எந்த சித்தருக்கும் அந்த பெருமை கிடையாது. இயேசுநாதர் ஐயாவோட நேரடி சீடர், நபிகள் நாயகத்தோட நேரடி சீடர், அதே மாதிரி நம்ம குருமார்கள் அகத்தியரையா உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, அகத்தியரையாவோட நேரடி சீடர் அப்படின்னு சொல்கிற அந்த பெருமை யாருக்கு சேரும் கேட்டிங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் சேரும். அவர் வந்து யாக்கோபு ராமதேவர். அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருன்னா பழனியில் திருவாவினன்குடியில் அடைஞ்சிருக்கார். திருவாவினன்குடின்னு சொல்லி ஒரு murugan கோயில் இருக்குது. அதுக்குள்ளே அபிஷேகம் தீர்த்தம் வந்து வெளியே வரும். வெளியே வர இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகம் தீர்த்தம் வெளியே வர இடத்துலயே அவரோட ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது. அது தெரியாமல் இன்னைக்கு வந்து என்னன்னா அபிஷேகம் தீர்த்தம் வந்து அவர் சமாதி மேலே கொட்டுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதனால் அபிஷேகம் பண்ணுற தீர்த்தம் எல்லாமே யாக்கோபு ராமதேவரோட ஜீவசமாதி மேலே தான் படும். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு அது காலப்போக்கத்தில் தெரிஞ்சுதா தெரியலையான்னு சொல்லி தெரில. பட் இன்னைக்கு யாருக்கும் அங்கே தெரியாது. ஏன்டா எங்கேயுமே அங்கே போர்டு கிடையாது. யாக்கோபு ராமதேவரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது அப்படின்னு. நாங்கள் அங்கே வம்சாவளிங்கனால ஐயாவோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கடைசியாக அவர் ஜீவசமாதி எங்கே அடைஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா அழகர் மலையில் ஒரு குகைக்குள்ளே அடைஞ்சார். ஸோ அதுதான் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். இன்றைக்கும் நிறைய பேர் அந்த குகையை வந்து டெய்லி போய் தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா சில நாகங்கள் வந்து அந்த குகையை வந்து காவல் காத்துட்டே இருக்குது இன்றைக்கும். சில நாகங்களை நிறைய பேர் நாகங்கள் பார்த்துருக்காங்க. ராஜநாகம், நாகப்பாம்பு எல்லாமே வந்து அவருடைய லிங்கத்தை சுற்றி காவல் காத்துட்டே நின்றுருக்கும். அவரோட ஜீவசமாதிக்கு பாதுகாப்பாக நின்றுட்டே இருக்கும், எப்பயுமே நின்றுருக்கும். அதை நீங்கள் போகும்போது கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து யாக்கோபு ராமதேவரை பற்றி இன்னும் நம்ம நிறையா சொல்லலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா யாரெல்லாம் ஜீவசமாதி அடையணும்னு விருப்பப்படுறாங்களோ, யாரெல்லாம் இறைவனை நோக்கி பயணம் செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அவருக்கு வந்து இலவசமாக 5 காசு கூட வாங்காமல், ஒரு பைசா கூட வாங்காமல் சொல்லித்தரக்கூடிய ஒரு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா யாக்கோபு ராமதேவர். பணம் மீது பற்றே வைக்காதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு அவர். ஆனால் அந்த குருவோட நாங்களும் சேர்ந்துருக்கோம். நாங்களும் இங்கே வந்து சொல்லித்தரதுக்கு யார்ட்டையும் நாங்கள் காசு வாங்குறது கிடையாது, ஒரு பைசா கூட வாங்குறது கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா யாக்கோபு ராமதேவர் ஐயாவுக்கு வேலை செய்யுங்க, அது அவங்க என்னென்ன மாதிரியான வேலைகள் செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அதை எல்லாமே அவங்க செய்யலாம். ஸோ அதை செய்யும் பொழுது யாக்கோபு ராமதேவர் ஐயா என்ன ஆகணுங்கன்னா சந்தோஷமாகணும். இவன் வந்து சீடனாக வந்திருக்கான், இவனுக்கு நம்ம சொல்லித் தருவோம் அப்படின்னு. ஸோ அவர் வந்து சொல்லித்தர ஆரம்பிப்பார், அவரே நேரடியாக சொல்லித் தருவார். ஸோ அவர் வந்து எங்களுடைய ஒரு குரு. இன்னொரு குரு யாருங்கன்னா சித்தர் சந்தசாமி ஐயா. ஐயா வந்து பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவரும் தமிழ்நாட்டில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. எங்கன்னு கேட்டிங்கன்னா கடையநல்லூர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, தென்காசி போகிற வழியில் கடையநல்லூர்னு. அந்த கடையநல்லூரில் ஒரு சின்ன கிராமம் பேர் வந்து என்னென்னா கிருஷ்ணாபுரம்னு சொல்லி பேர். அந்த கிருஷ்ணாபுரத்தில் வீராஞ்சநேயர் கோயில்னு இருக்குது. அந்த வீராஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது. அது காலப்போக்கத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியில் அதை இடிச்சுலாம் பண்ணிட்டாங்க. அந்த இடத்த, அந்த கோயில் சில இடிபாடுகள்லாம் இருந்துச்சு. அதில் ஐயாவோட ஜீவசமாதியும் இடிபட்டது. பட் ஐயாவோட ஜீவசமாதி இடிபட்டாலும் ஐயாவோட ஜீவசமாதி அந்த கோயிலுக்குள்ளேயே தான் இருக்குது. அது எந்த இடம்னு நான் சொல்ல விருப்பப்படல. ஆனால் இன்னைக்கு இருக்கவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐயாவோட பேர் போட்டு ஜீவசமாதி பீடம்னு இருக்கிறது எங்கேயுமே எழுத கிடையாது. இன்னைக்கு இருக்கவங்க யார் வந்து அறநிலைத்துறையில் இருக்குதோ அவங்க வந்து என்ன பண்ணாலும் ஐயாவோட பேர் போட்டு ஜீவசமாதி பீடம்னு வைக்க கிடையாது. பட் அங்கே வந்து இருக்குது. ஐயா பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதே மாதிரி நிறைய ரகசியங்களும் சொல்லித்தர வரும். ஸோ ஜீவசமாதி வேதம் யாரெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க, இறைவனோட போய் சேரணும்னு நினைக்கிறவங்க அவங்க, ஈசனோட போய் சேரணும், ஆதியோட சேரணும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட சேரணும், அல்லாவோட சேரணும், பரமபிதாவோட சேரணும் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா சித்தர் சந்தசாமி ஐயா வந்து கிளாஸ் எடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ராமலிங்க வள்ளலார் பற்றி சொல்லணும் அப்படிங்கிறீங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க யோகம்பாங்க. பட் அதே சமரச சுத்த சன்மார்க்க யோகத்தை யாக்கோபு ராமதேவர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 1200 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டில் போதிச்சிருக்காரு. சமரச சுத்த சன்மார்க்க யோகானா என்ன, அதில் எப்படிலாம் என்னென்ன நிலைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் போதிச்சிருக்காரு. சித்தர் சந்தசாமி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க யோகத்தோட ஒரு படி மேலே போய் ஒளி உடல் பயிற்சியை வந்து போதிச்சிருக்காரு.
எப்படி நம்ம லைட் பாடியாக மாறுறது, ஹியூமன் பீயிங் பாடியை வந்து எப்படி லைட் பாடியாக மாறுறது, லைட் பாடியாக மாறி நம்ம லைட்டோட எப்படி கலக்கிறது அப்படிங்கிறத வந்து யாருன்னா சித்தர் சந்திரசாமியை வந்து போதிச்சிருக்காரு. அதனால் வந்து என்னென்னா இந்த இரண்டு குருமார்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மனிதனும் இந்த ஆர்வத்தோடு யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றானோ அவன் எங்களை தேடி வந்தால் நாங்கள் அவனுக்கு இது இலவசமாக போதிப்போம். ஆனால் மாற்றாக நாங்கள் என்ன நினைக்கின்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு சேவை செய்யணும். சித்தர் சந்திரசாமினா யாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள பற்றி என்ன பண்ணணும், மக்களுக்கு போய் சொல்லணும். யாக்கோப் ராமதேவரையனா யாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள பற்றி மக்களுக்கு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன் சொல்லணும் அப்படின்னா அப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்ன ஆகும்னா போக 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 நிறைய பேத்துக்கு போய் சேரும். அதனால் யாக்கோபு ராமதேவையாவும் சித்தர் சந்திரசாமி ஐயா பற்றி நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டோம் அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க, எந்தெந்த நிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிலையை நம்ம வேணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோமோ அந்த நிலையை அவங்க கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அதுக்கு வழிமுறையும் அவங்க காட்ட தயாராக இருக்கிறாங்க, எப்படி நம்ம பின்பற்றி போகணும் அப்படின்னு.
ஈசன் வேதம்னா என்ன, முப்பு வேதம்னா என்ன, அதோட டிஃப்ரென்ஸ் பத்தி சொல்லுங்க.
அதாவது இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா முப்பு வேதம் அப்படிங்கிறது தான். இந்த முப்பு வேதத்தை பயன்படுத்தி நம்ம நிறையா நோய்களை நம்ம இன்னைக்கும் குணப்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். இந்த முப்பு வேதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல நிலைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு முப்பு வேதம்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். முப்பு வேதம் அப்படிங்கிறது 3 வகையான பொருளை வந்து எரிக்கும். நம்ம வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்கிறோம், இல்லை நம்ம அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். முப்பு வேதம்ங்கிறது நம்ம எதால் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ் எழுத்துக்களால் உருவாக்குறோம். யாரெல்லாம் தமிழ் மொழி தெரியுங்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னென்னா சின்ன கிளாஸில் தமிழ் ஆசிரியர் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, எழுத்தை அறிவித்தவனே இறைவன் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லாருமே அதை கேட்டுட்டு அதோடு நின்றுட்டாங்க. யாரும் எந்த எழுத்தை பற்றியும் இன்டெப்த்தாக போட கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிற எழுத்து இருக்குன்னா அந்த ஆங்கிற எழுத்தை எப்படி நம்ம சாப்பிட்றது, எப்படி அதை பயன்படுத்துறது, நம்மளோட நோய்க்கு நம்மளோட அன்றாட தேவைக்கு அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நீங்கள் யார்ட்டையாவது கேட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது. முப்பு வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்களையும் எவ்வாறு சாப்பிடுவது, எவ்வாறு பயன்படுத்துவது, நமக்கு தேவையானதை எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்வது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 10 கோடி ரூபாய் வேணும், ஒரு 5 வருஷத்துக்குள்ளே எனக்கு வேணும். அப்போ நான் என்ன செய்யணும், என்ன மாதிரியான தமிழ் எழுத்துக்களை சாப்பிடணும்? இல்லை என் உடம்புல வந்து ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோயை வந்து நான் சரி பண்ணணும், எந்த மருந்து மாத்திரை மூலிகை லேகியம் எதுவும் இல்லாமல், புரியுதுங்களா? காற்று வச்சு சூரியனோட ஒளி மின்காந்த அலைகள் இருக்குல்ல சூரியன், அதை வச்சு நான் சரி பண்ணணும் அப்படின்னா அப்போ எந்த தமிழ் எழுத்தை நம்ம அந்த உடம்புக்குள்ளே உக்கார வைக்கணும் அப்படின்னு பேசுறது பேர் முப்பு வேதம். இந்த முப்பு வேதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 18 நிலைகள் இருக்குது. அதனால தான் 18 சித்தர்கள் நம்ம சொல்கிறது காரணமும் அதுதான். சபரிமலையில் படிக்கட்டு 18 வச்சது காரணமும் அதுக்கு தான். ஸோ இந்த 18ங்கிறது என்னன்னா 18 வகையான ஜோதியை குறிக்கும்.
ஃபர்ஸ்ட் ஜோதிக்கு பேர் என்னன்னா ஏக ஜோதின்னு சொல்லி பேர். கடைசி ஜோதிக்கு பேர் என்னன்னா சுயஞ்சோதின்னு பேர். ஸோ முப்புவேதம் ஏக ஜோதி, முப்புவேதம் சுயஞ்சோதி. இது யார் ஒருவன் இந்த 18 ஜோதியும் முப்புவேதத்தில் அடைஞ்சிருக்கானோ அவனால் என்ன பண்ண முடியுங்கன்னா எல்லா நோய்களுமே குணப்படுத்தக்கூடிய நிலைக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நம்ம ராமலிங்க வள்ளலார் வந்து அருட்பெருஞ்சோதி அகவலில் எழுதியிருப்பார். எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா முப்புவேதத்தை பற்றி எழுதியிருப்பார். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் மணற்பர தவித்த வருட்சிவ மருந்தேன்னு எழுதியிருப்பார். புரியுதுங்களா? அதனால வந்து நம்ம என்ன அதில் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, முப்பு வேதத்தை ஐயா வந்து எப்படி சொல்றாரு, அந்த முப்பு வேதம் வந்து எப்படி மனிதர்களோட உடம்புல இயங்கிட்டு இருக்கு, எந்த முப்புவேதம் உண்டானனால அவனுக்கு நோய் வந்துருச்சு, அந்த நோயை நம்ம குணப்படுத்துறதுக்கு எந்த முப்புவேதத்தை நம்ம பயன்படுத்தணும், எல்லாமே எதில் இருக்குன்னா தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தமிழ் மொழி பற்றி என்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க, நீங்கள் ஒரு தமிழ் ஆசிரியராக இருந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு என்ன கேள்வி கேட்பேன்னா, தமிழ் ஆசிரியராக இருக்கீங்களே, நீங்கள் தமிழ் மொழியோட எழுத்துக்களை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா டெய்லி அப்படின்னு தான் நான் கேட்பேன் நான். ஏன்னா தமிழ் எழுத்துக்களை யார் ஒருவன் சாப்பிடக்கூடிய ரகசியத்தை தெரிந்து வைத்திருக்கின்றானோ அவனுக்கு நோய் என்பதே வாழ்நாள் முழுவதும் கிடையாது. இன்னும் சொல்லணும்னா ஒரு வெள்ளை முடி கூட வராது. நரை திரை மூப்பு மூணுமே அவன் வெல்லலாம். இன்னும் ஒரு வருடம் இல்லை 1.5 வருடம் கழிச்சு நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுத்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை முடி கூட இருக்காது, வித்தவுட் டை. புரியுதுங்களா? தமிழ் எழுத்துக்களால். அப்போது நம்ம என்ன ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தமிழ்நாட்டில் அது தமிழ் எழுத்துக்களில் இவ்வளோ வல்லமை இருக்குது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முப்புவேதம் பயிற்சி நம்ம தெரிஞ்சுக்கணும். முப்புவேதம் பயிற்சி நம்ம தனியாக எடுக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜீவசமாதி வேதம் யார் வராங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரி அது இலவசமாக தான் நம்ம சொல்லித்தரோம். எந்த பயிற்சிக்குமே நம்ம யார்ட்டையும் கட்டணம் வாங்குறது கிடையாது, எல்லாமே இலவசம்தான். அப்போது அந்த முப்பு வேதத்தை நம்ம என்ன பண்ணணும்னா முறையாக பயன்படுத்திட்டு வந்தோம், நம்மளோட அறிவு வந்து அதில் பெருக்கிட்டு வரோம், அதுக்காக நம்ம உழைக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னா முப்பு வேதம் நமக்கு நிறைய ரகசியம் சொல்லித்தரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சிறைன்னு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிறைன்னு இருக்குது. இது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னா வெயின்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம கால் பாத்திரம் தலை உச்சி வரைக்கும் ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அந்த சிறை வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியமாக இருக்காது. கண்ணாப்பின்னான்னு அவங்க சாப்பிட்றனால, இல்லை எண்ண ஓட்டம் கோவம் ஜாஸ்தியாக, இல்லை கவலைகள் ஜாஸ்தியாக, இல்லை ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக வரனால அந்த சிறை வந்து சரியான முறையில் ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ அந்த சிறையை நம்ம என்ன பண்ணலாம்னா தமிழ் எழுத்துக்கள் மூலியமாக நம்ம சரி பண்ணலாம், புரியுதுங்களா? அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா டைம் கிடைக்கும் போது 3 சுழி நா கால் வாங்கின நாவை வந்து நம்ம மனசில் நம்ம நினைக்கணும். 3 சுழி நா அக், ஆயுத எழுத்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 சுழி நா அக்கு நம்ம சொல்ல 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 நம்மளோட சிறை வந்து என்ன ஆகும்னா ஆரோக்கியமாக மாறிட்டு வரும். இது நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம். இது செய்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனாலும் வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் அப்படின்னாலே என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா தமிழ் எழுத்துக்களால் முடியாத செயல்கள் எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, எழுத்தை அறிவித்தவனே இறைவன் ஆவான் அப்படின்னாங்க.
அதனால் ஒரு எழுத்தை பற்றி எப்படி பேசுறது, அந்த எழுத்தை எப்படி பயன்படுத்துறது, எழுத்தை எப்படி மருந்தாக பயன்படுத்துறது, எழுத்தை வச்சு எப்படி நோய் உருவாக்குறது, அதே எழுத்தை வச்சு எப்படி அந்த நோயை சரி பண்ணுறது, எழுத்தை வச்சு எப்படி நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறது, எழுத்தை வச்சு நம்ம எப்படி ஈசனாக மாறுறது, எழுத்தை வச்சு எப்படி நம்ம கோடீஸ்வரனாக மாறுறது, எழுத்தை வச்சு நம்மளோட வியாபாரம் நம்ம மேலும் மேலும் நல்லா பல மடங்கு முன்னேறினா அதை எப்படி பண்ணுறது, எழுத்து வச்சு கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எதுவுமே என்ன கிடையாதுன்னா மந்திரங்கள் கிடையாது. ஏன்னா நாங்கள் மந்திரங்கள் சிஸ்டத்துக்குள்ளே போகிறது கிடையாது. இப்போ இதில் இப்போ சார் பேசிட்டு இருக்கும்போது கூட கவனித்தேன், நிறைய பேர் ஆன்மீகத்தில் வரவங்க மாலைலாம் போட்டிருப்பாங்களே, இவர் எதுவும் போடாமல் இருக்கிறாரு. நாங்கள் அதெல்லாம் போடுறது இல்லை, புரியுதுங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு அது தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன் கேட்டிங்கன்னா நான் கடவுள் என்பதை உணர்ந்து விட்டேன், ஃப்ராங்காக சொன்னா. ஸோ ஆனால் நான் கடவுள் என்பதை உணர்ந்து விட்டேன். உணர்ந்தனால என்ன தேவையில்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் எதுவும் அணியணுங்கிற அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன் நான். புரியுதுங்களா? அப்போ நம்ம கடவுள் கூட பேசணும், இல்லை கடவுளை நம்ம பார்க்கணும், நம்ம முடிவு பண்ணிட்டோமா என்ன ஆகணும், கடவுள் கூட பேசக்கூடிய தன்மையாக தான் நம்மகிட்ட இருக்கணும். கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு 1% இருக்கணும். 100% இருக்குதோ இல்லையோ 1% இருக்கணும். அப்போ கடவுள் கூட நம்ம பேசணும். அப்போ நம்ம கடவுள் கூட பேசக்கூடிய தன்மையை வந்து விட்டோம் அப்படின்னாலே நான் கடவுள்னு அர்த்தம். ஆனால் தான் நம்ம சொல்கிறோம் அகம் பிரம்யாஸ்மி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நான் கடவுள். அப்போது நான் கடவுள் அப்படின்னு நான் உணர்ந்துட்டேன் அப்படிங்கிறது எப்படி அது சாத்தியங்கன்னா முப்புவேதத்து மூலியமாக சாத்தியம். முப்புவேதம் அந்த நிலையை கொடுக்கும். முப்புவேதத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பயிற்சி பண்ண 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 நம்மளோட நிலையை வந்து உயர்த்திட்டே வரும். அப்போது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, கடவுள்கிட்ட முப்புவேதம் தான் இருக்குது, தெய்வத்திட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, காவல் தெய்வத்திட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, இறைவன்ட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, ஆதிக்கிட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவன்ட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, பரமபிதாட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது, அல்லாட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது. அப்போ நம்ம ஓவரால் எல்லாம் பார்த்தோமா எல்லாத்துட்டையும் முப்புவேதம் தான் இருக்குது. யார்கிட்ட இல்லைன்னு கேட்டிங்கன்னா மனுஷன்ட்ட மட்டும்தான் இல்லை. மனுஷன் வந்து முப்புவேதம்னா என்னன்னே தெரில. இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறையா மனிதர்கள்ட்ட போய் முப்புவேதம்னா என்னன்னு நீங்கள் ஒரு இன்டர்வியூ எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பதிலே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவேர்னஸே இல்லை. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா முப்புவேதம்னா என்ன, அந்த முப்புவேதத்தை நம்ம எப்படி அடையிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தமிழ் எழுத்துக்கள் ஃபண்டமெண்டலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். உயிர் எழுத்துக்கள்னா என்ன, மெய் எழுத்துக்கள்னா என்ன, உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்ன, ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு, ஆயுத எழுத்துனா என்ன, இது நம்ம எப்படி பயன்படுத்துறது, எப்படி சாப்பிட்றது, ஒரு உயிர் எழுத்தும் இன்னொரு உயிர் எழுத்தும் நம்ம சேர்ந்தாம நமக்கு என்ன கிடைக்கும், ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முப்பு வேதத்தோட நம்ம என்ன பண்ணலாம், நல்லா பூந்து விளையாடலாம். நான் we can become as an expert. எடுத்த உடனே எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. By practising we can become as an expert. முப்புவேதம் பொறுத்த வரைக்கும். ஈசன் வேதம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஜீவசமாதி வேதம் யாரெல்லாம் அடையிறாங்களோ அவங்களுக்கு ஈசன் வேதம் தானாகவே வந்துடும்.
ஸோ ஈசனே வழி நடத்துவார். ஓம்கார ஈசனுடைய ஓம்காரத்தோட எப்படி ஐக்கியமாறது, ஈசனோட மௌனத்தோட எப்படி ஐக்கியமாறது அப்படின்னு சொல்லி வழி நடத்துவார். ஸோ அதுதான் ஈசனுடைய வேதத்தோட தனி சிறப்பு.
ஜீவ சமாதி பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க ஐயா. நன்றி.
ஜீவசமாதி பற்றி இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குங்கம்மா. அது ரகசியங்களால நம்ம வெளிப்படுத்தலை. அதனால் வந்து வியூவர்ஸும் சரி நீங்களும் சரி அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போது குருமார்கள் அனுமதிச்சாங்கன்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், ஜீவசமாதி பற்றி இன்னும் விரிவாக ஒரு புத்தகம் கூட எழுதலாம் குருமார்கள் அனுமதி கொடுத்தால். இல்லை யூடியூப்பில் பேசலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம பேசுவோம். அதனால் எங்களுடைய எல்லையை அதை மீறி சொல்லக்கூடாதுன்னு இருக்கனால நம்ம வந்து சொல்லாமல் இருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கும் கோடான கோடி நன்றி.